அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையிலேருந்தே எங்கள் ஊரில் வந்து கரண்ட் இல்லை, ஃபுல்லாக சடவுனை போட்டாங்க. நம்மளுடைய அப்பா ஆச்சு திராவிட மாடல் ஆச்சு கேடுகிட்டு அலையுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்மளே அந்த டென்ஷன் வந்து உட்காந்துருக்கோம். திடீர்னு பார்த்தா ஒரு நியூஸ் ஓடிட்டு இருக்கு. நியூஸ் 24 தமிழில் மட்டும் வந்து லைவ் ஓடிக்கிட்டே இருக்காங்க. என்னென்னா சாட்டை துரை மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. சாட்டை துரை வந்து பெண்களை தப்பாக பேசுகிறார், அவமதிக்கிற வகையில் பேசிட்டார், பெண்கள் கண்ணியத்தை வந்து குறைச்சி விட்டாரு, பெண்களுடைய அடக்கத்தை வந்து தப்பாக பேசுகிறார். என்னடா தப்பாக பேசுறாருன்னு பார்க்கும்போது அவள் இவள் என்று பேசிவிட்டார், ஐயோ அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ். சரி, எங்கடா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, யாரா கம்ப்ளைண்ட் கொடுத்தா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் தற்கொலை பசங்க கொடுத்து வச்சுருக்காருங்க. தற்கொலை அணில் கூட்டம் தான் வந்து இந்த தற்கொலை கூட்டம் அண்ணன் சீமான ஆபாசமாக அசிங்கமாக அறுபத்த கோயில அவங்க பேசுகிறாங்க. அவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிறனால தான் சாட்டை அவ்வளோ தூரம் டென்ஷன் ஆகி அந்த வீடியோவில் வந்து பேசுகிறாரு. அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வீடியோவில் சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து அண்ணன் சீமானு கொடுத்து ரொம்ப இதாக சீமான் செத்து போயிடுவான் அப்படின்னு ரொம்ப இழிவாக அண்ணன் சீமானு கொடுத்து பேசுகிறானுங்க. நான் வந்து இது பண்ணி விட்ருவோம், அது பண்ணி விட்ருவோம். அப்போ அவங்களுக்கு பதில் கொடுக்கும் போது தான் இந்த மாதிரியே அண்ணன் சாட்டை பேசுகிறாரு. அண்ணன் சாட்டை எப்படி போகிற போக்கில் எல்லா பெண்களும் இழிவுபடுத்திவிட்டு போகிற ஆள் கிடையாது. பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் தான் அண்ணன் saattai duraimurugan. ஆனால் அவரே அப்படி பேசுகிறாருன்னா அந்த தற்கொலை கூட்டம் அவ்வளோ தூரம் அநாகரிகமாக நடந்துக்குது. ஒரு கூட்டத்துக்கு போகிறாங்கன்னா அந்த இடத்த சேர்த்து விட்றாங்க. திருச்சியில் அந்த வானூர்தி நிலையத்தை சேர்த்து விட்டாங்க. அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே சேர்த்து விட்றாங்க. அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அறுபத்தக்க வகையில் பேசுது. சரி, இந்த கம்ப்ளைண்ட் என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேறு டீட்டெயில்ஸ் பேசுவோம். அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். அதாவது இந்த கம்ப்ளைண்ட்டில் என்ன இருக்குது அப்படின்னா, first subject complaint against democracy and insulting remark by the YouTuber Saattai Duraimurugan outrated the modesty and dignity of the woman in Tamil Nadu. பெண்களோட மானத்தை வந்து தப்பாக பேசிட்டாரு. பெண்களோட வந்து அந்த டிக்னிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, அதான் டிக்னிட்டி மாண்பு, அதை வந்து குறைச்சி விட்டு பேசிட்டாரு. அப்புறம் வந்து மாடஸ்டி, பெண்களுடைய அடக்கம் ஒழுக்கம், அதை குறித்து தப்பாக பேசிட்டாரு, அவுட்ரேட்டடாக வந்து பேசிட்டாரு அப்படிங்கிறதா இந்த கம்ப்ளைண்ட்டு. சரியா? இதை கொடுத்துருக்க யார் அப்படின்னா இமாலய தமிழன் அப்படிங்கிற ஒரு வக்கீல் கொடுத்துருக்காருங்க. சரியா? யார் கொடுத்துட்டா அப்படின்னா டெல்லிக்கு போயிட்டாப்புல. தமிழ்நாட்டை நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா தமிழ்நாட்டுக்குன்னா தெரிஞ்சிரும்ல, இது ஒன்றுமே கிடையாது. அவனுங்க தான் தற்கொலை கூட்டம் தான் வந்து சீமானு saattai duraimurugan எல்லாத்தையும் saattai duraimurugan இந்த தற்கொலை கூட்டம் எப்படிலாம் பேசுதுங்கிறத நான் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி சீமான் அவங்க எப்படிலாம் பேசுகிறாங்கிறது தெரியும். அப்போது இவங்க தான் ஆபாசமாக பேசுகிறானுங்க. ஆனால் கம்ப்ளைண்ட் சாட்டை துரை மேலே இவங்க ரொம்ப உத்தமனுங்க மாதிரி வந்து கொடுத்து வச்சுருக்கானுங்க. அதாவது இதை பாருங்களேன், அதாவது ஒருத்தி அழுகிறா, இன்னொருத்தி வந்து பக்கத்தில் அழுகிறா. இதான் வந்து சப்ஜெக்ட். இப்படி வந்து சொல்லிட்டாராமா. உடனே வந்து அதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி போட்டிருக்காங்க பாருங்களேன். One woman crying and another woman crying just because he does not see it. ஒருத்தி வந்து அழுகிறா, இன்னொருத்தி வந்து பக்கத்தில் அழுகிறா. அதான் அந்த அண்ணன் ஃப்ளோவாக சொல்லியிருப்பார்ல சாட்டை. ஒருத்தி வந்து செல்லக்கானான்னு அழுகுறாங்க, ஒருத்தி விஜய் வந்து பாத்திரன்னு அழுகுறாங்க, இன்னொருத்தவங்க வந்து விஜயை பார்க்கலன்னு அழுகுறாங்க அப்படிங்கிறது சொன்னார்ல. இதுதான் வந்து விஷயம். அப்போது இவங்க என்ன சொன்னால், பேரணியில் கலந்து கொண்ட பெண்களை அவள் இவள் போன்ற வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி பயன்படுத்தி அவமதிக்கும் வகையில் அவர் மேலும் குறிப்பிடுகிறார். அவள் இவள் அப்படின்னு சொல்லிட்டாரு அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களையெல்லாம். அந்த மாதிரி அது வந்து அவமானப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. இதன் மூலம் அவர்களை பொதுவில் இழிவுபடுத்தி கேலி செய்கிறார். இந்த வார்த்தை சொல்கிறனால அந்த பெண்களை வந்து பொது வழியில் saattai duraimurugan வந்து கேலி பேசுகிறாராமா. சமூக ஊடகங்கள் வாயிலாக பேசப்படும் ஒரு பொதுவான நபரிடமிருந்து இத்தகைய அறிக்கை பெண்களின் அடக்கத்தை அவமதிக்கிறது. saattai duraimurugan வந்து ஒரு பொதுவான நபராக, அவருடைய இந்த பேச்சு அப்படிங்கிறது பெண்களுடைய அடக்கம், அதான் வந்து அந்த மாடஸ்டி, டிக்னிட்டி, அதெல்லாம் வந்து இதை பண்ணு தான் அடக்கத்தை, அவர்களின் கண்ணியத்தை இழிவுபடுத்துகிறது. இது இந்த மாதிரி பேசிட்டோன்னே அவருடைய கண்ணியத்தை வந்து இழிவுபடுத்தான். மேலும் அவர்களை இழிவான முறையில் சித்தரிக்கிறார். அந்த பெண்களை வந்து ரொம்ப இழிவாக வந்து சித்தரிச்சிட்டாராமா. இது தேசிய பெண்கள் ஆணையத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட புகார்களின் வகையில் கீழ் வருகிறது. அதாவது பெண்களின் அடக்கத்தை அவமதித்தல் மற்றும் கண்ணியத்தை வந்து கண்ணியத்துடன் நடத்தும் உரிமை, இவை இரண்டும் அந்த நபர் வந்து மீறி இருக்கிறாரு அப்படிங்கிறதான் வந்து இது. அப்புறம் மேலே திருப்பி எழுதியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த காணொலியை வந்து நீக்கணும், அவர் சேனலை வந்து முடக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இதான் வந்து அவங்க கொடுத்துருக்கூடிய வழக்கு. டெல்லியில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கெல்லாம் saattai duraimuruganுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் நம்மளுக்கு ஒரு கேள்வி வருதுல்ல, இவனுங்க வந்து ரொம்ப ஒழுக்கமானவங்களான்னு. அதில் அந்த பெண், ஒரு பெண் வந்து பேசியிருப்பாங்கல்ல, அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த தற்கொலை பசங்க ஆனால் சீமான் அவர்களை விஜயலட்சுமி அந்த இதை சேர்த்து இவங்க எப்படி எழுதுறாங்கிறத பேசுவோம். அதாவது இந்த பெண்ணு வந்து பேசுவாங்க, அதை நம்ம வாயில் கூட வந்து சொல்ல முடியாது, அவ்வளோ தூரம் பேசுவாங்க. அவன் கிடக்கிறான் கேனை அப்படிங்க, அவன் கிடக்கிறான் கேனன்னு சொல்லி பிறப்புறுப்பு வச்சு பேசுவாங்க. அவன் கிடக்கிறான் கேனன் பிறப்புறுப்பு வச்சு பேசுவாங்க இந்த பெண்ணு. அப்போ இது அசிங்கம் இல்லையா? இது வந்து ஒரு பெண்ணே இன்னொரு அந்த பெண் உறுப்பை வச்சு தப்பாக பேசுதே, அவன் கிடக்கிறான் மயிருங்குது, அவன் வந்து ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லாதவன் அப்படின்னு சொல்லுது. அதை விட ஒன்று சொல்லுது, சீமானுக்கு வந்து தளபதியை பார்த்து வந்து பொறாமை, அப்படி பொறாமைன்னு சொல்லியிருக்கும் போதே போட்டு எரிச்சல் போட்டு பின்னாடி வந்து அந்த பெண் உறுப்பை வச்சு பேசுது. போட்டு பெண் உறுப்பு வச்சு எரிச்சலுங்குது. அப்போ இது மாதிரியெல்லாம் கெட்ட வட்ட வார்த்தையாக அண்ணன் சீமானை அழிச்சிருவேன், முழிச்சிருவேன், அவ்வளோதான் குத்திடுவேன், என்னென்னமோ பேசுகிறாங்க அவங்க. அப்போ நீங்கள் ரொம்ப உத்தமங்களாடா, நீங்கள் உத்தமனாக இருந்துக்கிட்டு நீங்கள் ஒரு வார்த்தை கூட தப்பாக பேசாமல் இருந்துக்கிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. உண்மையாலுமே பெண்கள் மானத்தை வந்து கேவலப்படுத்துறது, கேடுக எல்லாமே இந்த கும்பல் தான். அதாவது ஒரு நடிகைங்க, அந்த நடிகைங்கிற தகுதியை தவிர எதுவுமே அந்த ஆளு கிடையாது. அப்போது ஒரு திரையில் பார்த்த நடிகரை நேரில் பார்க்க மாட்டோமான்னு சொல்லி அந்த பெண்கள் போய் அந்த அளவுக்கு வந்து அவங்க இது பண்ணுறாங்க. அப்போ ஒரு அறியாமையில் இருக்கிறாங்க. அதுதான் saattai duraimurugan சொன்னது. உடனே இப்படி பேசிட்டாருனோடனே அவர் பெண்களை கொடுத்து ஆமாரியாக பேசிட்டாரு, ஆ யூயின்னு. saattai duraimurugan மாதிரி பெண்களுக்கு மரியாதையாக பேசக்கூடிய ஆளே கிடையாது. எந்த யாரையுமே மரியாதை குறைவாக இதுவரை Saattai பேசுகிறதே இல்லை. ஆனால் இது ஒரு கம்ப்ளைண்ட்னு சொல்லி கொடுத்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே இவங்க என்ன பண்ண மாட்டாங்க, ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு வெத்து வேட்டு கம்ப்ளைண்ட்டு. சில பேர் நம்மால் கூட அப்படியே நாம் saattai duraimurugan பேசக்கூடாது, ஒருத்தி என்று பேசலாமா கிளம்பியிருப்பாங்க, இந்நேரம் கிளம்பியிருப்பாங்க ஒரு குரூப் ஒருத்தி ஐயோ சாட்டைக்கு வந்து வாய் இது இழுது. அதுக்கு ஏன் பேசினாருன்னா அந்த வீடியோவிலே இருக்குது. அவனுங்க அண்ணன் சீமான ரெட்டை அர்த்தத்தில் ஆபாசத்தில் இழிவுபடுத்துகிற மாதிரி ஒரு கருத்து வச்சா கருத்தை எதிர்கொள்ள மாட்டுறானுங்க. அதுக்கு தான் வந்து இந்த இதை பாருங்களேன், இந்த ஒரு தம்ப்லைனே உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். இந்த தளபதி அப்படிங்கிறவன் போட்டிருக்கான் பாருங்க, அண்ணன் சீமான் வந்து தெருவில் பிச்சை எடுக்கிற மாதிரி திரள் நீதிக்கு வந்து அண்ணன் சீமான் வந்து ஐயா திரள் நீதி போடுங்க பிச்சை எடுக்கிற மாதிரி போட்டிருக்காங்கன்னா தளபதி திலீப்பு. அடுத்து இந்த எக்ஸ்பிரி அப்படிங்கிற என்ன பண்ணுறான் பாருங்க, கற்பித்தல் கற்பித்தல் டாபிக்ஸ் கருக்கலைத்தல், நாய்கள் ஏன் கருத்து சொல்லுது, கற்பித்தல் கருக்கலைத்தல் அப்படின்னு அண்ணன் இது பண்ண. அடுத்து பாருங்கள், சூர்யா மாதிரி தான் நான் நிறைய பேரை உருவாக்கி விட்டேன், எங்கே விஜய் கருப்பையில். இப்படியெல்லாம் வந்து இவனுக்கு ஆபாசமாக அசிங்கமாக வந்து தினம் தினம் எழுதுனாங்க அண்ணன் சீமான் குறித்து, naamtamilarkatchi பெண்கள் குறித்து, அக்கா பாத்திமா ஃபர்கானா குறித்தெல்லாம் வந்து எவ்வளோ தூரம் இழிவாக பேசியிருக்காங்க தெரியுமா அந்த தற்கொலை கூட்டம். இப்படிப்பட்ட ஒரு கும்பலை ஏற்று பேசும்போது இப்படி தான் பேச முடியும். ஆமாம், தமிழ்நாட்டுக்கே வந்து இவனுக்கு ஆபத்தானவனுங்க. இப்போயே தெரிஞ்சிருச்சா? இதுக்கு முன்னாடி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, யார் மேலே? சீமான் மேலே. ஒரு தற்கொலை போய் சீமான் வந்து மனநோயாளியாக மாறிட்டாருன்னாங்க. என்னடா மனநோயாளியாக மாறிட்டாருன்னு பார்த்தா, சீமான் பாம்பு கடிச்சா முதல்ல நீங்கள் ஆ அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி அடையக்கூடாது, பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாருங்க. அது வந்து தப்புங்க. அவர் சொன்னது அதிர்ச்சி அடையக்கூடாதுன்னு சொல்லி உடனே அதுக்கு அந்த ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு சீமானை அதிர்ச்சி அடையக்கூடாதுன்னு சொல்கிறாரு, மருத்துவ அதாவது இங்கிலீஷ் மெடிசனே பார்க்கக்கூடாதுங்கிறாரு, அப்போ சாக சொல்கிறாரு, இப்போ மக்களை வந்து தவறாக வழி நடத்துகிறாரு, மனநோயாக இருக்காருன்னு என்னென்னமோ இஷ்டத்துக்கு அவனை இவனை சீமானை ஆச்சா பூச்சா எல்லாம் இவனுக்கு தான் பேசுகிறானுங்க. ரெட்டை அர்த்தம் ஆபாசம் எல்லாம். Saattai duraimuruganே இவனுக்கு என்னன்னு சொல்ல முடியாத வார்த்தையில் வந்து பேசி திட்டிகிட்டு தான் இருக்கானுங்க. அப்போ கூட நான் காலைல ஒரு வீடியோ பேசியிருந்தேன். இந்த நடுந் வீரர் நக்கி பொக்கிஷம் இருக்காப்புல, அந்த பொக்கிஷத்துக்கையும் இந்த விஜய் டாக்ஸ்ன்னு சொல்லி ஒருத்தன் வந்து நல்லா கெடா மாடு மாதிரி இருப்பான், அவனுக்கும் வந்து வீடியோ போட்டு பேசலாம்னு நினச்சேன், கரண்ட் இல்லை. அப்போ இந்த வழக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து தேசிய மனித உரிமை பெண்கள் ஆணையத்துலேருந்து வந்து போய் இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னா, அவள் இவள் என்று சொல்லிவிட்டாருன்னா அப்படின்னா உங்கள் கட்சிக்காரங்கெல்லாம் என்னென்ன பேசுகிறாங்க அதெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் நம்மளால் கொடுக்க ஆரம்பித்தோம்னா ஜனநாயகமே இருக்காது, பேச்சுரிமையே இருக்காது. ஏன் அண்ணன் வந்து அவன் இவன் என்று சொல்லிவிட்டாருன்னு கோயம்புத்தூரில் ஒரு காமெடி வந்து தெரிஞ்சாங்க. அதெல்லாம் காமெடியோட உச்சம். சீமான் பேச்சு வழக்கில் பேசும்போது நான் 200 கோடி விட்டுட்டு வரேன் அப்படின்னாரு. உன்னை யாரா விட்டுட்டு வர சொன்னான்னு சொல்லி இந்த யாரா இது தப்பாக போச்சு, அவன் என்று சொல்லி யாரா என்று சொல்லிவிட்டார். என்னடா உங்களுக்கு பொய்யோ ஐயோ. இதெல்லாம் வந்துட்டு அரசியல் பண்ண இந்த தற்குறியோடையெல்லாம் அரசியல் பண்ண வேண்டியிருக்குது. ஆனாலும் இந்த புரிஞ்சுங்க மக்களை, இந்த தற்குறிகள் எவ்வளோ ஆபத்தானவன்கள் அப்படிங்கிறத இந்த ஒரு மேட்டர்லேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். கருத்தை எதிர்கொள்ள முடியாதவனுக்கு தான் இந்த மாதிரி வந்து ஏய் ஏய் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம், உங்களை முடக்கணும் சுற்றிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது தெரியுது. இது குறித்தவுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.